டிரைவர் இல்லாத தானியங்கி மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. பூந்தமல்லியில்இருந்துகலங்கரை விளக்கம்வரைஇரண்டாம்கட்டமெட்ரோ ரயில் திட்டபணிகள்தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் பூந்தமல்லியிலிருந்து முல்லாத்தோட்டம் வரை சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவிற்கு டிரைவர் இல்லாத தானியங்கி மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் பல்வேறு தொழில்நுட்ப காரணங்களுக்காகவும் மெட்ரோ ரயில் இயக்கிய போது மின்சார வயர்கள் அறுந்தும் மின்சார பெட்டி வெடித்து தீப்பொறி பரவியதால் சோதனை ஓட்டமானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இதையடுத்து ஊழியர்கள் அந்த பகுதியில் அறுந்து கிடந்த மின்சார வயர் மற்றும் மின்சார பெட்டியை சரி செய்த பிறகு இரவு பதினொன்று மணி அளவில் டிரைவர் இல்லாத தானியங்கி மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டத்தை நடத்தி காண்பித்தனர். இதில் மெட்ரோ ரயில் டிரைவர் இல்லாமல் தானாக இயங்கிய நிலையில் அதற்குள் மெட்ரோ ரயில் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் கைகளை அசைத்து உற்சாகமாக சந்தோஷத்தை வெளிப்படுத்தியபடி சென்றனர். மேலும் சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இயக்கப்பட்ட மெட்ரோ ரயில் அங்கேயே நிறுத்தப்பட்டது. மீண்டும் பணிமனைக்கு எடுத்து செல்லப்படும் என அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் மணிக்கு சுமார் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டமானது நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. நேற்று மாலை முதல் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் நடைபெறாது என அங்கு நடந்த சம்பவங்களை பார்த்து பலர் தெரிவித்திருந்த நிலையில் உடனுக்குடன் மெட்ரோ ரயில் நிர்வாகம் அந்த தடைகளை எல்லாம் சரி செய்து வெற்றிகரமாக சோதனை ஓட்டத்தை நிறைவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.